எஸ் ஆர் எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தில் உள்ள ஹெல்த் சயின்ஸ் துறையின் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூரில் உள்ள பிரபல எஸ் ஆர் எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தில் ஹெல்த் சயின்ஸ் துறையின் முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தி இந்து குழுமத்தின் இயக்குனர் என் ராம் கூறுகையில், ஒருவரின் படிப்புத் துறையில் எப்பொழுதும் புதுப்பித்த நிலையில் இருக்க கற்றல் அவசியம். திறன்கள் தொடர்ந்து மேம்படுத்த வேண்டும். நோயாளிகளுடன் பழகும் போது நல்ல நடத்தை மற்றும் பணிவையும் கொண்டிருக்க வேண்டும். இதுவே மிகவும் இன்றியமையாதவை என்றார். எஸ் ஆர் எம் ஐஎஸ்டி மீது பாராட்டுகளை பொழிந்த எஸ் ராம், பல்வேறு படிப்புகளில் மாணவர்களை சேர்க்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட மிகவும் வலுவான நுழைவுத் தேர்வு முறையை நிறுவனம் கொண்டுள்ளது என்றார். நுழைவுத் தேர்வானது இந்தியாவில் உள்ள பள்ளி கல்வியில் உள்ள அனைத்து பிரிவுகளையும் கருத்தில் கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளதால் இது ஒரு சிறந்த தேர்வு என்று சொல்லலாம். அலைட் ஹெல்த் சயின்ஸ் மற்றும் ஹெல்த் சயின்ஸ் கல்லூரிகள் நூற்றுக்கும் மேற்பட்ட படிப்புகளை கொண்டுள்ளன மற்றும் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களை சேர்க்கின்றன. இந்நிறுவனத்தில் பணிகள் தரத்தில் வலுவான கவனம் செலுத்துகின்றன என்றார்.
Induction ceremony is being held on this auspicious day, and uh, request tough competition, and also their parents who have chosen S R M I S T as a destination for their got very high accolades from both N A C and N I R F. It's a A double plus accredited university and
Pioneered the cardiology sciences, especially advanced lab, and also he has been trying to.